வணக்கம். தத்வைவ வனத்தில் பாண்டவர்கள் வசித்த போது மாலை நேரங்களில் பல விஷயங்களைப் பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்படி ஒருமுறை பேசும் பொழுது கோபம், பொறுமை ஆகிய இரண்டு குணங்களில் மனிதனுக்கு எது தேவையானது, எது பலத்தை தரும், எது உயர்வை தரும் என்பது பற்றி அவர்களிடையே ஒரு சர்ச்சை நடந்தது. திரௌபதியும் பீமனும் கோபத்தின் அவசியத்தை வற்புறுத்த தருமபுத்திரர் பொறுமையின் மேன்மையை எடுத்துரைத்தார். அந்த வாத பிரதிவாதங்களை இந்த அத்தியாயத்தில் பார்ப்போம். தர்ம நியாயம் ஒருபுறமும் தடாலடி வழிமுறைகள் ஒருபுறமும் நின்று விவாதித்தால் இரண்டாவதில்தான் சுவாரஸ்யம் இருக்கும். முதலாவது நம்பிக்கையையும் மனித தன்மையையும் அடிப்படையாகக் கொண்டது. இரண்டாவது நடைமுறையையும் கைமேல் கிட்டும் பலனையும் அடிப்படையாகக் கொண்டது. பொருளாசை, விருப்பு வெறுப்புகள், தான் என்ற கர்வம் இவற்றிலிருந்தெல்லாம் அப்பாற்பட்டு நிற்க முடியாவிட்டாலும் கூட அப்படி நிற்க முயற்சி செய்ய வேண்டும் என்ற எண்ணமாவது இருந்தால்தான் தரும நியாய வாதத்தில் உள்ள சிறப்பை ஒரு மனிதனால் உணர முடியும். நமது இன்பம், எதிராளியின் துன்பம் ஆகியவைதான் முக்கியம் என்ற மனோநிலையில்தான் முக்கால்வாசி மனிதர்கள் இருக்கிறோம். ஆகையால் தரும நியாய வாதங்கள் சாரமற்றவையாகவே நமக்கு தோன்றக்கூடும். இதை மனதில் வைத்துக்கொண்டு இந்த உரையாடலை படிக்க வேண்டும். பாண்டவர்களும் திரௌபதியும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது திரௌபதி தருமபுத்திரரை பார்த்து சொன்னாள். நீ காட்டுக்கு புறப்பட்ட போது துரியோதனன், கர்ணன், சகுனி, துச்சாதனன் ஆகிய நால்வரைத் தவிர மற்ற எல்லோர் கண்களிலும் கண்ணீர் பெருகியது. உமது நிலை கண்டு இந்த நால்வருக்கும் மட்டும் வருத்தம் உண்டாகவில்லை. அப்படிப்பட்டவர்களின் கை ஓங்கியிருக்கிறது. உமது கை தாழ்ந்திருக்கிறது. நீரும் உமது சகோதரர்களும் காட்டில் கிடைப்பதை உண்டு வாழ்வதைப் பார்க்கும்போது என் மனம் பதறுகிறது. உம்முடைய சகோதரர்களின் நிலையையும் என் நிலையையும் கண்டும் கூட உமது மனம் வேதனைப்பட்டதாக தெரியவேயில்லை. ஏனென்றால் உனக்கு கோபம் என்பது சிறிதளவும் ஏற்படவில்லை. சத்திரியன் என்ற சொல்லுக்கே ஹிம்சிப்பவன் என்று ஒரு பொருள் உண்டு. கோபப்படாதவர் சத்திரியனே அல்ல. கோபப்பட வேண்டிய சமயத்திலும் கோபிக்காத சத்திரியனை எல்லோரும் அவமதிப்பார்கள். இப்படி கூறிய திரௌபதி மேலும் தொடர்ந்தாள். முன்பு ஒரு முறை மகாபலிக்கும் அவருடைய பாட்டன் பிரகலாதனுக்கும் இடையே ஒரு உரையாடல் நடந்தது. மகாபலி தனது பாட்டன் பிரகலாதனிடம் பொறுமை சிறந்ததா அல்லது கோபம் சிறந்ததா என்று கேட்டார். அப்போது பிரகலாதன் கூறியவற்றை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். எப்பொழுதுமே கோபம்தான் மேலானது என்று கூற முடியாது. அதேபோல் எப்பொழுதுமே பொறுமைதான் மேல் என்றும் கூற முடியாது. கோபிக்க வேண்டிய சமயத்தில் அவசியம் கோபிக்கத்தான் வேண்டும். பொறுமை காட்ட வேண்டிய சமயத்தில் கோபத்தை அடக்க வேண்டும். எப்பொழுதுமே பொறுமை கடைபிடிப்பவரை பகைவர்கள் மட்டுமல்ல அவருடைய வேலைக்காரர்கள் கூட அவமதிப்பார்கள். ஆகையால் கற்றறிந்த பண்டிதர்கள் கூட எப்பொழுதுமே பொறுமையை மட்டுமே கடைபிடிப்பதில்லை.
எந்த எஜமானன் எப்பொழுதுமே பொறுமையைக் கடைப்பிடிக்கிறாரோ அவருடைய பணியாட்கள் அவருடைய பொறுமையைத் தங்களுக்குச் சாதகமாகப் பயன்படுத்திக் கொண்டு அவருடைய வாகனம், இருப்பிடம் ஆகியவற்றைத் தங்களுடையதாக ஆக்கிக் கொள்கிறார்கள். அவமதிப்பு மரணத்தை விடக் கொடியது என்று பெரியோர்கள் கூறுகிறார்கள். அப்படிப்பட்ட அவமதிப்புக்கு எப்பொழுதும் பொறுமையுள்ளவர் ஆளாகிறார். கட்டிய மனைவி, பெற்ற பிள்ளை உட்பட அனைவருமே அவரை அவமதிக்கிறார்கள். எஜமானனிடமிருந்து தண்டனை வராது என்று நிச்சயம் அறிந்த வேளையால் மேன்மேலும் குற்றம் புரிவார். பொறுமையுள்ளவரின் குடும்பத்துப் பெண்களும் மனம் போன போக்கில் நடந்து கொள்வார்கள். ஒருவரால் மற்றொருவருக்கு எந்த சமயத்திலும் தீங்கு கிடையாது என்பது நிச்சயமாகி விட்டால் அவரை யாருமே மதிக்க மாட்டார்கள். பாம்பு மனிதனைக் கடித்துக் கொல்கிறது. கருடன் மனிதர்களைத் துன்புறுத்துவதில்லை. ஆனால் பாம்பைக் கொல்கிறது. மனிதர்களோ பாம்பைத்தான் பூஜிக்கிறார்களே தவிர கருடனைப் பூஜிப்பதில்லை. ஒருவரால் மனிதருக்குத் தொல்லை இல்லை என்றால் அவரிடம் அவர்களுக்கு மரியாதை ஏற்படுவதில்லை. பிரகலாதன் கூறியதை இப்படி எடுத்துரைத்த திரௌபதி மேலும் தொடர்ந்தாள். எப்பொழுதுமே பொறுமையைக் கடைப்பிடித்தால் என்ன கெடுதல்கள் உண்டாகும் என்று கூறிய பிரகலாதன் எப்பொழுதுமே கோபத்தைக் கடைப்பிடித்தால் எந்த தீமைகள் நேரிடும் என்பதையும் கூறினார். கோபமுள்ளவர் தன் நண்பர்களையும் விரோதித்துக் கொள்கிறார். உலகத்தாரையும் உறவினர்களையும் கூட விரோதித்துக் கொள்கிறார். இதனால் எல்லோருக்கும் அவர் மீது ஒரு வெறுப்பு உண்டாகிறது. அதனால் அவருக்கு ஆதரவின்மை ஏற்படுகிறது. அது பொருள் நாசத்தில் முடிகிறது. உறவினர்கள், சம்பாதித்த செல்வம், மன நிம்மதி ஆகிய மூன்றையும் சதா கோபப்படுகிறவர் இழந்து விடுகிறார். சதா கோபப்படுகிறவர்களிடம் எல்லோரும் நடுங்கினாலும் அவருக்கு எப்பொழுது தீமை செய்ய முடியும் என்று அவர்கள் காத்திருப்பார்கள். ஆகையால் கோபிக்க வேண்டிய சமயத்தில் கோபத்தையும் பொறுமை கடைப்பிடிக்க வேண்டிய சமயத்தில் பொறுமையையும் கடைப்பிடிக்க வேண்டும். குற்றத்தின் தன்மையையும் அது தெரிந்து செய்யப்பட்டதா தெரியாமல் செய்யப்பட்டதா என்பதையும் நன்றாக விசாரித்து ஆராய்ந்து தீர்மானம் செய்ய வேண்டும். நமக்கு ஒரு சமயம் உதவி செய்தவர் இப்பொழுது நமக்கு தீமை இழைத்து விட்டாலும் அவர் முன்பு செய்த உதவியை மனதில் கொண்டு அவர் விஷயத்தில் பொறுமையை கடைப்பிடிக்க வேண்டும். எல்லா மனிதர்களும் எல்லா நேரங்களிலும் அறிவாளியாக செயல்பட்டு விட முடியாது. ஒருவர் அறியாமையால் நமக்கு தீங்கிழைத்து விட்டால் அவரிடம் பொறுமையை கடைப்பிடிக்க வேண்டும். திட்டமிட்டு தெரிந்தே தவறு செய்தவர் தெரியாமல் செய்து விட்டதாக பொய் சொன்னால் அந்த தவறு சிறிதாக இருந்தால் கூட கபடமுள்ள அந்த கயவனிடம் பொறுமை காட்டக்கூடாது. ஒருவருடைய முதல் குற்றத்தை பொறுத்தவரையில் பொறுமையை கடைப்பிடிக்க வேண்டும். மீண்டும் அவர் குற்றம் செய்தால் அச்சமயத்தில் அவரிடம் பொறுமை கடைப்பிடிக்க கூடாது. உலகத்தாரின் கோபத்தை சந்திக்க வேண்டியிருக்குமோ என்ற பயத்தினால் கூட சில சமயங்களில் நாம் பொறுமையை கடைப்பிடிக்க வேண்டியிருக்கும். பிரகலாதன் பொறுமை, கோபம் ஆகியவற்றின் தன்மையை மகாபலிக்கு எடுத்துச் சொன்னதை இப்படி விவரித்த திரௌபதி.
நம் விஷயத்தில் கௌரவர்கள் வேண்டுமென்றே மீண்டும் மீண்டும் தீமையே புரிந்து வருகிறார்கள். அவர்கள் விஷயத்தில் பொறுமையைக் கடைப்பிடிப்பது தவறு. இது கோபத்துக்குரிய காலம். ஆகையால் நீங்கள் உமது பொறுமையை விட்டொழியும் என்று தர்மபுத்திரரிடம் கூறினாள். இதையும் பொறுமையாகக் கேட்டுக் கொண்ட தர்மபுத்திரர் சொன்னார். கோபம் கொண்ட மனிதன் பாவ காரியங்களையே செய்வார். கோபத்தை அடக்காதவருக்கு எது சொல்லத்தக்கது எது சொல்லக்கூடாதது என்ற பாகுபாடு கூட இல்லாமல் போய்விடுகிறது. செய்யத்தகாததோ சொல்லத்தகாததோ அவருக்கு இல்லை என்று ஆகிவிடுகிறது. அதனால் அவர் பெரியவர்களையும் அவமதிக்கிறார். கொல்லத்தகாதவர்களையும் கொன்று விடுகிறார். சக்தி உள்ளவர் கோபப்பட்டால் தன் எதிரியை அவர் அழிக்கிறார். ஆனால் அவருக்கும் அதே கதி பிறகு ஏற்படும். சக்தி இல்லாதவர் கோபப்பட்டால் அவருடைய எதிரியினால் அவருக்கு மரணம் நேரிடுகிறது. ஆகையால் சக்தி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மனிதர்களுக்கு கோபம் தகாதது. தீர ஆலோசித்து ஒரு செயலுக்குரிய வழியை தீர்மானம் செய்வது, அந்த செயலை விரைவில் முடிப்பது, எதிரிகளுக்கு பலவீனத்தை உண்டாக்கும் வழியை ஆராய்வது, எதிரியை அடக்குவது ஆகிய நான்கும் அறிவாளியின் குணங்கள். கோபத்தை அடக்காதவரால் இந்த குணங்களைப் பெறவே முடியாது. ஆகையால் ஒருவர் பராக்கிரமமுள்ளவராக இருக்க விரும்பினாலும் கூட கோபத்தை அடக்கக் கற்றுக் கொள்ள வேண்டும். பொறுமைசாலிகளில் மிகச் சிறந்தவர் என்ற பெயர் பெற்ற காசியபர் பொறுமையைப் பற்றி என்ன சொன்னார் தெரியுமா? பொறுமைதான் தர்மம். பொறுமைதான் யாகம். பொறுமைதான் வேதம். பொறுமைதான் சாத்திரம். பொறுமைதான் சத்தியம். உலகம் தாங்கப்படுவது பொறுமையினால்தான் என்றார் காசியபர். ஆகையால் திரௌபதியே, கோபத்தை அடக்கக் கற்றுக்கொள். இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு நன்மை செய்யக்கூடியது பொறுமையே. என்னால் இயன்றவரை நான் பொறுமையைத் தான் கடைப்பிடிப்பேன். தர்மபுத்திரரின் சமாதான வாதங்களை திரௌபதியினால் முழுமையாக ஏற்க முடியவில்லை. அவள் சொன்னாள். துக்கம் தாங்க முடியாமல் நான் உளறினேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியே நான் இனி கூறுவதையும் பொறுத்துக் கொள்ளுங்கள். இந்த உலகில் பிறந்தவர் எவராக இருந்தாலும் சரி, அவர் தனது வினைப்பயனை அனுபவித்தே தீர வேண்டும் என்பதை நான் உணர்கிறேன். ஆனால் செயல் இல்லாமல் எவராலும் வாழ முடியாது. தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காகவும் தன்னிடமுள்ள செல்வத்தை பெருக்கிக் கொள்வதற்காகவும் ஒவ்வொரு மனிதனுக்கும் செயல்பாடு அவசியமாக இருக்கிறது. அப்படியிருக்க செயலை வெறுத்து தெய்வமே மேல் என்று சொல்லி பேசாமல் இருப்பவர் அழிவடைகிறார். அதேபோல் தெய்வத்தின் அருள் இல்லாவிட்டாலும் செயல் பயனற்றுப் போய்விடுகிறது. உழவர் பூமியை கலப்பையால் உழுது விதைகளை விதைக்கிறார். அது செயல்பாடு. பிறகு மேகம் மழை பொழிந்து அவருக்கு உதவி செய்கிறது. இது தெய்வத்தின் அருள். இரண்டில் ஒன்று இல்லை என்றாலும் பலன் இருக்காது. சாதாரண விஷயம் முதல் பெரிய விஷயம் வரை காரியம் நிறைவேறுவதற்கு மனிதனின் முயற்சியும் அவசியமே. எள்ளின் உள்ளே எண்ணெய் இருப்பதையும் பகைவனிடத்தில் பால் இருப்பதையும் அறிந்து அவற்றைப் பெறுவதற்கு மனிதன் செயல்பாட்டில் இறங்கும் போதுதான் பலன் கிட்டுகிறது. இப்படி சிறிய விஷயத்துக்கும் மனித முயற்சி காரணமாகிறது என்பதால்தான். ஒரு காரியம் நிறைவேறும் போது மனிதன் புகழப்படுகிறார். முயற்சி செய்தும் காரியம் நடக்காமல் போனால் அதில் இழிவு கிடையாது.
பலன் கிட்டுகிறதோ கிட்டவில்லையோ செயல்படாமல் இருக்கக்கூடாது. இதையெல்லாம் பிரகஸ்பதி கூறினார் என்பது சொல்லக் கேட்டிருக்கிறேன். ஆகையால் நீரும் செயல்பாட்டில் இறங்க வேண்டிய நேரம் வந்து விட்டது என்று அறிந்து செயல்படத் தொடங்குவீராக. திரௌபதி இப்படிப் பேசிய பிறகு பீமரும் பெரும் கோபம் கொண்டு சொன்னார். அண்ணா, சபதத்தைக் காப்பாற்றுகிறேன் என்ற ஒரு சிறிய தருமத்தைக் கொண்டு எல்லா தருமத்துக்கும் அடிப்படையான ராஜ்யத்தையே விட்டுவிட்டு இங்கு பரிதவிக்கிறீர். உமது கட்டளையைக் கீழ்ப்பணிந்து கௌரவர்கள் அந்த சபையிலேயே கொன்று போடாமல் விட்டதை நினைத்து நான் இப்பொழுது வருந்துகிறேன். செல்வத்தைப் பெறுவதற்கு சக்தியற்றவர்தான் வைராக்கியத்தைப் பற்றிப் பேசுகிறார். வாழ்க்கையின் வளம் பெற முடியாத அலி வாழ்க்கையை வெறுத்துப் பேசுவது போலத்தான் இதுவும். தீங்கு இழைத்தவர்களுக்குத் தீமை செய்வதும் யுத்தம் செய்வதும் சத்திரியர்களாகிய நமது தர்மம். பொருள் ஈட்டுவதும் இன்பத்தைச் சுவைப்பதும் தர்மத்தைக் கடைப்பிடிப்பதும் மனிதனுக்கு விதிக்கப்பட்டவை. இதில் இன்பத்தை அனுபவிப்பதையே குறியாகக் கொண்டவர் நாளடைவில் அழிவுறுகிறார். பொருள் ஈட்டுவதை மட்டுமே குறியாகக் கொண்டவர் அவ்வாறே நாசமடைகிறார். தர்மத்தை மட்டுமே செய்கிறேன் என்று செயலற்றுக் கிடப்பவரும் அதே கதியைத்தான் அடைகிறார். இதனால்தான் இந்த மூன்றில் மனிதன் எதையும் விடக்கூடாது என்று பண்டிதர்கள் கூறுகிறார்கள். சொல்லப்போனால் ஒவ்வொரு தினமும் கூட மூன்றையும் செய்ய வேண்டும் என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள். காலை எழுந்தவுடன் தர்மத்திலும், பகலில் பொருள் ஈட்டுவதிலும், மாலையில் இன்பத்தைச் சுவைப்பதிலும் மனிதன் நாட்டமுள்ளவராக இருக்க வேண்டும். அதேபோல் இளம் பிராயத்தில் இன்பத்தை அனுபவிக்க வேண்டும். நடு வயதில் பொருள் ஈட்ட வேண்டும். அதன்பின் தர்மத்தில் நாட்டம் கொள்ள வேண்டும். ஒரு தீர்மானத்துக்கு நீங்கள் வருவது நல்லது. சத்திரிய தர்மத்தைக் கடைப்பிடிப்பதானால் இழந்த ராஜ்யத்தை மீண்டும் பெற முயற்சிப்போம். அல்லது மோட்சமே உமக்கு முக்கியம் என்றால் நேராகப் போய் அதற்கான தவத்தில் ஈடுபடுங்கள். அதுவுமில்லாமல் இதுவுமில்லாமல் இரண்டுங்கெட்டானாக வாழ நினைக்க வேண்டாம். உலகத்தில் தர்மம்தான் சிறந்தது என்பதில் எனக்கு சந்தேகமில்லை. ஆனால் அந்த தர்மத்தை செய்யவும் பொருள் தேவைப்படுகிறது. பிச்சை எடுத்து தருமம் செய்ய முடியாது. பிச்சை எடுப்பது பிராமணருக்கு முறையானது. சத்திரியருக்கு முறையானதல்ல. தன் பலத்தைப் பயன்படுத்தி பகைவர்களை வென்று பொருளீட்டி தருமம் செய்வதே சத்திரியருக்குரிய வழிமுறை. சத்திரியன் வேடனைப் போன்றவர். மிருகங்களுக்கு ஆசையுள்ள உணவைக் காட்டி அவற்றை நம்பச் செய்து அவற்றைப் பிடித்துக் கொன்று தனக்கு உணவாகக் கொள்கிறவர் வேடன். அதேபோல் மற்றவர்களிடமிருந்து அபகரித்துத்தான் சத்திரியன் தனது ராஜ்ய விருத்தியை செய்து கொள்கிறார். அசுரர்களை வெல்வதற்கு தேவர்களுக்குக் கூட கபடம் தேவைப்படுகிறது. நாமோ வீரத்தால் வெல்ல நினைக்கிறோம். நாம் ராஜ்யத்தை மீண்டும் பெற்றால் யாகங்கள் பல செய்யலாம். தானங்கள் பல கொடுக்கலாம். அது அன்றோ தர்மம். நம்முடன் சேர்ந்து யுத்தம் செய்ய பல அரசர்கள் தயாராக இருக்கிறார்கள். கிருஷ்ணரின் உதவியும் இருக்கிறது. ஆகையால் நிச்சயமாக நாம் ராஜ்யத்தை மீண்டும் பெற்று விடலாம் என்று கூறினார் பீமன். தர்மபுத்திரர் சொன்னார். நான் முதலில் சூதாட ஒப்புக் கொண்டதற்கான காரணம் நினைத்துப் பார்க்கிறேன். துரியோதனனிடமிருந்து நாட்டை அபகரித்து விட சூதாட்டத்தை ஒரு வழியாக நான் எண்ணியதும் நான் ஆட ஒப்புக் கொண்டதற்கு ஒரு காரணம். ஆடித் தோற்றபின் திரௌபதி பெற்ற வரத்தினால் நாம் காப்பாற்றப்பட்டோம். மீண்டும் ஆடியபோது பன்னிரண்டு வருட வனவாசம் ஒரு வருட தலைமறைவு வாழ்க்கை என்ற நிபந்தனையை ஏற்று ஆடினேன். தோற்றேன். அந்த நிபந்தனையை நிறைவேற்றுவதே என் கடமை.
இப்படிக் கூறிய தருமபுத்திரர் மேலும் சொன்னார். பீமா, சூதாட்டத்தில் தோற்றபோது என் கையை எரிக்க நீ விரும்பினாய். அர்ஜுனன் உன்னைத் தடுத்தார். அப்போதே நீ ஏன் யுத்தம் செய்யவில்லை? உன் பலத்தில் பெருத்த நம்பிக்கை கொண்ட நீ துரியோதனனுடனும் நான் சூதாட்டத்திற்கான உடன்பாடு செய்து கொண்டபோது ஏன் உன் பலத்தினால் அதைத் தடுக்கவில்லை? அந்த சபையில் திரௌபதி பட்ட துன்பத்தைப் பார்த்தபோதும் நீ பொங்கி எழுந்து நாசம் விளைவிக்க வில்லையே ஏன்? அந்த சந்தர்ப்பங்களையெல்லாம் விட்டுவிட்டு இப்போது என்னைக் கண்டிப்பது உனக்குத் தகாது. உயிரைவிட சத்தியத்தை நான் பெரிதாகக் கருதுகிறேன். ஆகையால் நான் ஏற்ற நிபந்தனையை நிறைவேற்றியே தீருவேன். பீமர் சொன்னார். நீர் எப்படி சத்திரிய குலத்தில் பிறந்தீர் என்பதே எனக்குப் புரியவில்லை. கொடூரம், கபடம், வீரம், பொறுமையின்மை ஆகியவை ராஜ தர்மங்கள் என்று மனு கூறியிருக்கிறார். ஆனால் பிராமணர்களிடம் இருக்க வேண்டிய தயையும் பொறுமையும்தான் உம்மிடம் இருக்கின்றன. ஒன்று சொல்கிறேன். சில நேரங்களில் ஒரு வருடத்துக்கு ஒரு மாதமே பிரதிநிதியாகி விடுகிறது என்று சாத்திரங்கள் கூறுகின்றன. நாம் பதின்மூன்று மாதம் காட்டில் வசித்து விட்டோம். ஆகையால் அது பதின்மூன்று வருடமாகிறது. இதில் ஏதாவது பாவம் உண்டென்றால் அதற்கும் வழி இருக்கிறது. பாரத்தைச் சுமக்கிற காளைக்குப் புல்லைக் கொடுத்து அதைத் திருப்தி செய்தால் பாவங்கள் விலகும் என்று தர்ம சாத்திரம் கூறுகிறது. அதையும் செய்து விடுங்கள். ஆகையால் யுத்தத்துக்குத் தயாராவோம். பீமன் சுட்டிக்காட்டிய பிராயச்சித்த யுக்திகளைக் கையாள தருமபுத்திரர் தயாராக இல்லை. தர்மத்தின் பாதையை அறிந்து அதிலிருந்து விலகக்கூடாது என்று நினைத்த அவர் ஒரு முடிவுக்கு வந்து பீமனிடம் சொன்னார். கோபத்தினால் செய்யப்படும் செயல்கள் துன்பத்தையே தருகின்றன. செய்ய வேண்டிய காரியத்தை எப்படி செய்வது என்று நிதானமாக ஆலோசித்து செயலில் இறங்கினால் நல்ல பலன் கிட்டும். துரியோதனனைக் காப்பதில் முனையாகப் போகிறவர்கள் எப்பேர்ப்பட்டவர்கள் என்று எண்ணிப்பார். பீஷ்மர், துரோணர், கிருபர், கர்ணன், அஸ்வத்தாமா ஆகியோர் அவர் பக்கம் நிற்பார்கள். அவருக்காக உயிரையும் விடுவார்கள். இவர்களையெல்லாம் வெல்லாமல் துரியோதனனை வீழ்த்த முடியாது. கர்ணன் ஒருவனுடைய திறமையை எண்ணி எனக்கு தூக்கமே இல்லாமல் போகிறது. பெரும் உதவியில்லாமல் இவர்களை நாம் எப்படி வெல்வோம்? ஆலோசிக்காமல் காரியத்தில் இறங்குவது அறிவீனம். இப்படி தருமபுத்திரர் பீமரிடம் சொல்லியபோது அவரும் யோசிக்கலானார். அப்போது வியாசர் அங்கு வந்தார். தருமபுத்திரரை அழைத்து அவருக்கு பிரதிஸ்மிருதி என்ற வித்தையை உபதேசம் செய்தார். பிறகு வியாசர் தருமபுத்திரரிடம் இந்திரன், ருத்ரன் முதலானோரை அடைந்து தெய்வ அஸ்திரங்களைப் பெற்று வருமாறு அர்ஜுனனை அனுப்புவாயாக. அதற்குரிய தவத்தை அவர் செய்யட்டும். பீஷ்மர், துரோணர், கர்ணர் முதலானோரை நினைத்து உனக்கு ஏற்பட்டிருக்கும் பயம் அப்போது நீங்கும். நீங்களும் ஒரே இடத்தில் வசிப்பதால் அலுப்பு ஏற்படுகிறது. இடமாற்றம் மனதிற்கு உற்சாகத்தை அளிக்கும். இங்கிருந்து காம்யக வனத்தை சென்று அடையுங்கள் என்று கூறிச் சென்றார். பாண்டவர்களும் அவ்வாறே காம்ய வனத்தை அடைந்தனர். தர்க்க வாதம் பலமாகவே நடந்தாலும் கடைசியில் எடுபட்டது என்ன என்று பார்க்கும்போது தருமபுத்திரருக்கு இருந்த பயம் தெளிவாகிறது. துரியோதனனுக்கு உதவியாக நிற்கக்கூடியவர்களின் பராக்கிரமம் தருமபுத்திரரை திகைக்கச் செய்தது. பீமனையும் தயங்கச் செய்தது. துரியோதனன் தரப்பை பலமற்றதாகவோ வீரமற்றதாகவோ வியாசர் சித்தரிக்கவில்லை. இன்னொரு விஷயம், சாதாரண மனிதர்களுக்கான தர்மத்திலிருந்து ராஜ்ய தர்மம் மாறுபட்டது என்று பாரதத்தில் ஆங்காங்கே சுட்டிக் காட்டப்படுகிறது. பிறர் செல்வம் விழைதல், தாட்சண்யமின்றி செயல்படுதல், கபடத்தின் மூலமாக வெல்லுதல் போன்றவை சாதாரண மனிதர்களுக்கு தர்மமல்ல. ஆனால் அப்படி சில நேரங்களில் நடந்து கொள்வது ராஜ்ய தர்மத்தில் அடங்கும். அப்படியானால் இன்றைய அரசியல்வாதிகளும் ஆட்சியாளர்களும் செய்யும் பல அநியாயங்கள் முறையாகி விடுகின்றனவே என்று கேட்கத் தோன்றலாம். ஒரு விஷயத்தை நினைவில் வைக்கும் போது இந்த கேள்வி அர்த்தமற்றது என்று புரியும். செல்வம் ஈட்டுவதும் யுத்தத்தில் வெற்றி பெறுவதும் ராஜ்யத்தைப் பெருக்குவதும் அதற்காக பலவீனமான வழிமுறைகளைக் கடைப்பிடிப்பதும் அரச தர்மங்கள்தான். ஆனால் தன்னுடைய சுகபோகத்துக்காக அரசன் இதை செய்து கொள்ளக் கூடாது. அவர் தர்மத்தில் நாட்டமுள்ளவராக இருக்க வேண்டும். பிரஜைகளுக்கு துரோகம் செய்யக்கூடாது. பலவீனமானவர்களைக் காப்பாற்ற வேண்டும். இந்த அரச கடமைகளை நிறைவேற்றுகிறவர் அரசருக்குத் தரப்பட்டிருக்கும் விதிவிலக்குகளை பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய ஆட்சியாளர்கள் தங்களுடைய சுயநலத்துக்காக மட்டுமே கபடத்தையும் கொடூரத்தையும் கடைப்பிடிக்கிறார்கள். இது அரச தர்மம் அல்ல, திருடனின் தர்மம்.
இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.